ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிரும ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே கே பணிவான நமஸ்காரங்கள் ராகு கேத்து பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ஆறுது ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தாலையானால் நூற்றி எண்பது பாகையில் ஒன்று கொண்டு இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வல அதாவது வலப்புறமாக போகும் கிளாக் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் அதாவது அதாவது ஆன்டி கிளாக் வயசில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்ப ராசிக்கும் கேது கன்னியா ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வரார் உத்திர அட உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வர ஸோ இதுதான் வந்து ராகு கேதுவினுடைய மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த இல்லையேனால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாய கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணருதல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதைவரை பார்த்த இல்லையானால் ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்றை நூறாக கூடியவர் ரொம்ப ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஒன்னாகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் நூறு ஆகிடுவர் அந்த மாதிரி ரொம்ப சுருக்க கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்க கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுவர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் சுவர்கள்னு விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல திருவோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது இதை தவிர பார்த்த ராகுவை பொறுத்தவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி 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 இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அதை தவிர பார்த்த வெளியூர் வெளி மாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவர்களும் பார்த்தில்லைனால் கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேது அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேரும் பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையாக இருந்து வந்து கணக்கு பண்ணணும் அது தவிர பார்த்தேன்னால் அதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகு கரும்பாம்புன்னு கேத்து போய் செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்திரி திசையில் கொடுத்துருக்காங்க கேதுவுக்கு ஏழு வருஷம் கொடுத்திருக்காங்க பதினெட்டு வருஷத்துல ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஏனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போ பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு ஏனால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமே ஆனால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா ஓம் ராகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்கிறேன் ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு காயத்ரியும் கேது காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்கிறேன் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவினுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அது தவிர பார்த்த ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுவில் சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்த நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோட ஆக்ரோஷத்தோட இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து ந இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அது தவிர பார்த்த இல்லையானால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏத்துறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏத்துறது அது தவிர பார்த்த இல்லையானால் பூஷணிக்காயை ரெண்டா கட் பண்ணி அதில் இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது அதை தவிர பார்த்தீங்களேன்னால் இந்த இது கேத்துவுக்கு உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் அது தவிர ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால தானங்கள் செய்ய முடிஞ்சது ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும்பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த இல்லையானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட் இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாரு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்றாங்க இந்த பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்றது அதாவது இப்ப பார்த்த இல்லையானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேதுவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது சரி இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம் ஆனால் கா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் போடுறேன் சரி மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகுகேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதுவரைலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துறான் பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்துல டெல்லியில பிறந்த குழந்தைகளுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பான் அப்போ சூரிய உதயமே மாறும் அதனால சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசிரி நட்சத்திரம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாங்க இரண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனா பார்த்தலையான மூணாம் பாதத்துல மிதுன ராசியில இருப்பாள் இந்த அவள் வந்து ஐம்பது வயசு ஆயிட்டு இருக்கும் ரிஷபராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா மிதுன ராசியில் பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றது போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போது ராகு கேதுவின் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் மாத கிரகம் அவர் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய மாத கிரகமாக சொல்லக்கூடியவர் சரி இப்ப ராகுகேத்துவினுடைய பெயர் சி இந்த மிதர ராசிக்காரர்களுக்கு என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்காரு அப்படின்னு பார்ப்போம் உங்களுடைய ராசிக்கு இவ்வளவு நாள் பத்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார் ஒன்பதாம் இடத்துல வர்றதுல என்ன பெரிய தனி சிறப்பு அப்படின்னா ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது பாகியஸ்தானம் பாகியஸ்தானத்தில் பாகியஸ்தானத்தின் அதிபதியான சனி ஆட்சி பெற்று போயிருக்க எப்பொழுதுமே ராகு த எந்த வீட்டில் இருக்கிறாரோ அவருக்கு சொந்த வீடு கிடையாது அதனால எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி அவர் உச்சம் பெற்றோ மூல திரிகோணத்தில் ஆட்சி பெற்றோ இருந்தாரே ஆனால் அவருடைய வேலைகளை பன்மடங்கு கொடுக்க செய்யக்கூடிய காலகட்டம் அதனால பாக்கியங்கள் மிகவும் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும் எங்கேருந்து நினைக்கவே முடியாத அளவுக்கு திடீர்னு பொருள் வரவு வரக்கூடிய காலகட்டமாக அமையும் அதோட பார்த்தோம்னா தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடை இருந்தாலும் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய

பார்வை ஏழாம் இடத்தில் விழுந்தாலும் பெரிய ஏற்றம் அதை தவிர ராகு கோதண்ட ராகுவாக கோதண்டாக பரிமலிக்கப்போ எல்லா விஷயத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக பாக்கியங்கள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக வரக்கூடியது வெளிநாடு போய் படிக்கணும்னு வெளிநாடு படிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நீங்க நினைச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில மாற்றங்கள் வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போன வெளிநாடு போய் போயிட்டு வரக்கூடிய வேலை மூலியமாக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கலைத்துறையில் அமைய போறது உங்களுடைய இடத்தை வந்து ராகு பார்க்கிறார் பதினொன்னாம் இடத்தை ராகு பார்க்கிறது மிகவும் சிறப்பு இருந்தாலும் மூத்த சகோதரர்களுக்கு அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது சகோதரத்தோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஒன்பதாம் பார்க்கறதுனால ஒன்பதாம் இடத்திலேயே இருக்கிறதுனால எட்டு ஒன்பதின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால ராகுவும் அவரோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் தந்தையின் மூலியமாக அதீதமான ஏற்றம் கிடைக்கும் புதிய இண்டஸ்ட்ரியா வச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வருமானத்திற்கு பஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அது தவிர பார்த்தாலே பண வரவு திடீர் பண வரவு வரும் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு கூட்டு தொழில பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை பார்த்தாலே ஏனால் அரசியல்வாதிகளுக்கு பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது ஏன்னா அவங்களுடைய பாக்கியம் திடீர்னு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிடும் அதை தவிர பார்த்தாலே ஏனால் இந்த இது இந்த மிதுன ராசிக்காரர்கள் புதனுடைய ராசிக்காரர்கள்ன்றதுனால நார்மலாகவே கம்யூனிகேஷன்ல ரொம்ப அதிகமாக இருக்கும் அதாவது பேச்சு திறன் இதிலெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருப்பாங்க புத்தி கூர்மை அதிகமாகவே இருக்கும் அவர்களுக்கு அதனால அந்த புத்தி கூர்மையை வச்சு அவர்கள் மிகப்பெரிய சாதனையை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட்டு ரேஸு லாட்ரி இதிலெல்லாம் வந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா கேத்து மூணாம் இடத்துல இருக்க கேத்து மூணாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது து முயற்சி ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது கூடியது இடத்தில் இருக்கக்கூடிய கேட்டு உங்களுக்கு புதிய முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பார் சிறு சிறு முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவை கொடுத்து அதன் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது எப்படி சார் பின்னடைவை கொடுத்து எப்படி ஏற்றத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா பின்னடைவை கொடுத்து அதை சரி பண்ணக்கூடிய அளவையும் கொடுத்து அதன் மூலியமாக அந்த எந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்களோ அதை முடிக்கக்கூடிய அளவிற்கு வரும் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து இந்த இது அதாவது சொல்லக்கூடியது இந்த கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எழுதுகிறவங்க அதை தவிர வந்து இந்த புத்து புஸ்தகம்லாம் எழுதுகிறாங்க இல்லையா அதாவது கோவில் சம்பந்தப்பட்ட இது சாமி சம்பந்தப்பட்ட புஸ்தகங்கள்லாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பாடல் எழுதுகிறவங்க கவிதை எழுதுகிறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு அது தவிர வந்து இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா மூணாம் பார்வையாக அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணாம் பார்வையாக அவர் வந்து கேத்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு இருந்தாலும் குரு வந்ததுனால மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும் ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் வந்து கேத்து பார்க்குறார் குருவும் பார்க்குறார் இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை கேத்து பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்களே ஏனால் மொத்தத்துல பாத்தீங்களே ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் வரக்கூடிய பாக்கியம் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வரக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப்பில் வந்து திடீர் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட்டு தொழிலில் நல்ல ஒரு வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை ராகு பார்க்கறதுனால சிறு சிறு தடங்கள் திருமணத்திற்கு ஒரு இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த திருமண தடங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதையும் மீறி உங்களுக்கு திருமண காலகட்டம் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வேலையின் மூலியமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக வரும் அரசியல்வாதிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படுது மொத்தத்துல இந்த மிதுன ராசிக்காரர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரட்டை திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாகும் அதாவது தேவர்பிரான் மற்றும் அரவிந்த லோசன் பெருமாவை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக ராகுகேத்து ஸ்தலமாக கருதப்படுகிறது அதனால் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுக்கு வரக்கூடிய வந்த எந்த பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தை பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமையும்